போன வாரம் முழுக்க மீடியா பிபி மாதிரி ஒரே நியூஸையே தொடர்ந்து வாசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவோட விசாகப்பட்டினத்தில் கூகுள் நிறுவனம் பதினஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு முதலீடு செய்ய போகிறது, அங்கே ஒரு டேட்டா சென்டர் அமைக்க போகிறாங்க. இதுக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை டெல்லியில் சந்திரபாபு நாயுடும் அவருடைய மகன், அவர் வந்து ஐடி மினிஸ்டராக இருக்கார் ஆந்திராவில், நாரா லோகேஷ்னு பேர், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கூகுள் அதிகாரிகளிடம் ஒரு எம்ஓயு சைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்கள் தொடர்ச்சியாக கூவி கொண்டிருந்தன. அது என்ன நியூஸு ஏது நியூஸுன்னு பார்க்காம உடனே நம்ம ஊரில் எனக்கும் பல்லு இருக்குது, நானும் பக்கோடா சாப்பிடுவேன் கணக்கா நம்ம பழனிசாமி வந்து வாய் திறந்தார். அவர் என்ன சொன்னார்னா, கூகுள் சிஇஓவான சுந்தர் பிச்சை தமிழ்நாட்டை சேர்ந்தவர், அவரிடம் பேசி இந்த முதலீட்டை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம். நானாக இருந்தேன்னா சுந்தர் பிச்சை காலில் விழுந்தாவது கொண்டு வந்திருப்பேன். ஏற்கனவே சசிகலா காலில் விழுந்து நான் நான் செஞ்ச சம்பவங்கள் எல்லாமே பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்லாம் இஷ்டத்துக்கு மோட நீளத்துக்கு வாயினார் பழனிசாமி. பழனிசாமி சொன்னதை கேட்டுட்டு கூகுள்னா என்னன்னே தெரியாத முன்னாள் அமைச்சரான ஆர்பி உதயகுமாரும் நானும் சுந்தர் பிச்சையும் ஒன்றாம் கிளாஸ் வரைக்கும் மதுரையில் ஒன்றா தான் படித்தோம். எடப்பாடியார் ஆணை இட்டு இருந்தார்னா சுந்தர் பிச்சை கிட்ட நானே பேசி பிச்சை வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படிங்கிற ரேஞ்சில் ஆர்பி உதயகுமாரும் ஒளறி வச்சார். இந்த ஒளறல்கள் எல்லாம் சரிதானா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஆந்திராவுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் ஜெகன்மோகன் ரெட்டி ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு. அந்த பிரஸ் மீட்டில் அவர் சில உண்மைகளை தெளிவுபடுத்திருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, விசாகப்பட்டினத்தில் கடை போடுறது கூகுளே கிடையாது அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லியிருக்கிறாரு. கடல்லையே மீ மீன் இல்லையா அப்படிங்கிற கணக்காக தான் இந்த விஷயம் வந்து கடைசியாக முடிந்திருக்கிறது. அதானி தான் கூகுள் பேரில் ஆந்திராவில் கடையை போடுறாரு. இந்த பிஸ்னஸை புதுசாக சந்திரபாபு நாயுடு வந்து தொடங்கலை, என் காலத்திலே தொடங்கின பிஸ்னஸ் தான் இது, அதோட ஒரு பிரிவு தான் இப்போ வரப்போகக்கூடிய ஒரு டேட்டா சென்டர் அப்படின்னு அவர் வந்து ஆந்திர மக்களுக்கு ஒரு விளக்கம் கொடுத்திருக்கிறாரு. அதானி நிறுவனத்துடைய பிரஸ் ரிலீஸை பார்த்தாலும் ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லுவதுதான் சரி என்று தோன்றுகிறது. ஊடகங்களில் வந்த செய்தி உண்மையா என்பதை அறியாமலேயே வழக்கம் போல தற்குறித்தனமாக பேசி இன்னைக்கு அம்பலப்பட்டு நிற்கிறார் நம்ம Edappadi. Welcome to news roast. விசாகப்பட்டினத்தில் டேட்டா சென்டர் அமைப்பு தொடர்பாக புதுடெல்லியில் நடந்த நிகழ்வில் முழுக்க முழுக்க கூகுளும் ஆந்திர அரசாங்கமும் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போறதை போலதான் சந்திரபாபு நாயுடு அவருடைய மகனும் வந்து காட்டிக்கிட்டாங்க. அதானி குழுமத்தை சார்ந்த அதிகாரிகள் யாருமே அந்த நிகழ்வுல கண்ணுல காணவே இல்லை. ஆனால் அதானி குழுமம் தனியாக ஒரு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துருக்கு. அந்த பிரஸ் ரிலீஸில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியாவின் மிகப்பெரிய டேட்டா சென்டரை விசாகப்பட்டினத்தில் கூகுள் உதவியுடன் நாங்கள் அமைத்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அதானி குழுமம் சொல்லியிருக்கிறது. கூகுள்னு சொன்னாதான் கெத்து, அதானி பேரை சொன்னால் மக்கள் நம்மளை செருப்பால் அடிப்பாங்க என்கிற ஒரு அச்சத்தில் தான் சந்திரபாபு நாயுடு வேண்டும் என்று இதுக்குள்ள அதானி இருக்கிறதையும், அதானி மட்டும் கிடையாது, ஏர்டெல் இருக்கிறது, வேறு ஒரு வெளியூர் நிறுவனம் இருக்கிறது. அந்த பேரை எல்லாமே வந்து அவர் தந்திரமாக மறைத்திருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு ஆந்திராவில் விமர்சனம் கிளம்பி இருக்கிறது. ஏன்னா இந்த திட்டம் ஏற்கனவே ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியில் இருந்த காலத்திலேயே புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டு அன்னைக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வேற ஒன்றும் கிடையாது, கடல் வழியாக சிங்கப்பூரையும் இந்தியாவையும் கனெக்ட் பண்றாங்க. கீழே ஒரு கேபிளை போட்டு கனெக்ட் பண்ற வேலை தான். இந்த கேபிளை எல்லாம் ஏற்கனவே அதானி குழுமம் வந்து போட்டு முடிச்சிச்சு. இப்போ இந்த கனெக்ட் பண்ணதுக்கு பிறகு என்னன்னா உலகளாவிய டேட்டா டேட்டாவை எல்லாம் ஒரு கிளவுட் கம்ப்யூட்டிங் மெத்தடில் ஒரு பெரிய ஹார்ட் டிஸ்க்னு வச்சுங்களேன், பல ஏக்கர் பல நூறு ஏக்கர் கணக்கில் வந்து பில்டிங்கை கட்டி அதில் நிறைய ஹார்ட் டிஸ்கை வச்சு அந்த ஹார்ட் டிஸ்கில் கிளவுட் கம்ப்யூட்டிங் முறையில் டேட்டாஸை சேவ் பண்ணுறதா இந்த திட்டம். ஏற்கனவே கேபிள் எல்லாம் அதானி குழுமம் முழுக்க முழுக்க அவங்களுடைய முதலீட்டில் அவங்களுடைய வருமானத்துக்கு போட்டு முடிச்சாச்சு. இப்போது அதோடைய ஒரு பகுதியாக டேட்டாஸை சேவ் செய்து வைக்கக்கூடிய டேட்டா சென்டரை தான் விசாகப்பட்டினத்தில் அமைக்கிறாங்க. இதுதான் நாட்டிலேயே முதல் தடவையா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியும் கிடையாது. ஏற்கனவே குஜராத்தில் அம்பானி வந்து இதே மாதிரியான ஒரு டேட்டா சென்டரை கூகுள், மெட்டா போன்ற நிறுவனங்களோட உதவியுடன் ஏற்கனவே போட்டு வச்சிருக்கிறாரு. அது வந்து துபாய் டு குஜராத் கடல் வழியில் கேபிள், அந்த கேபிளில் வர டேட்டாஸு, அந்த டேட்டாஸை சேவ் பண்ணி வைக்கிறதுக்காக ஒரு டேட்டா சென்டர் அப்படின்னு அந்த ஒர்க்கு ஏற்கனவே முடிஞ்சிச்சு. இது வந்து ஒன்றும் புதுசுலாம் ஒன்றும் கிடையாது. ஏற்கனவே போட்ட கேபிள்லாம் போட்டாச்சு. அதோடைய ஒரு வேலையை முடிப்பதற்காக ஒரு டேட்டா சென்டரை அமைக்கிறார்கள். இதில் வந்து கூகுள் தான் முழுக்க முழுக்க முதலீடு பண்ணுதான்னு கேட்டால் கிடையாது, அதானி செய்கிறார். அதானியுடைய ஒரு நிறுவனமான அதானி கனெக்ஸ், இதற்கு பிறகு ஒரு பன்னாட்டு நிறுவனமான எட்ஜ் கனெக்ஸ், அதை தவிர்த்து விட்டு ஏர்டெல், இத்தனை நிறுவனங்கள் சேர்ந்து தான் இந்த டேட்டா சென்டரை வந்து அமைக்கிறார்கள். எனவே இது கூகுளுடைய டேட்டா சென்டர் என்று சொல்லப்படுவது பொய், முழுக்க முழுக்க பொய். சந்திரபாபு நாயுடு ஊடகங்களுக்கு சொன்ன பொய். ஊடகங்கள் அது என்ன ஏதுன்னு விசாரிக்காம அப்படியே போட்டாங்க. அதை நம்பி நம்ம பல்லு பழனிசாமி இங்க பகோடா வைக்கிற மாதிரி எதையாவது பேசி கொண்டிருக்கிறார். ஜெகன்மோகன் ரெட்டி காலத்துல இந்த திட்டம் நடந்து கொண்டிருந்த போது அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அதானி குழுமத்தை பத்தி ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்தது. அந்த ரிப்போர்ட் தொடர்பாக நிறைய வாத பிரதிவாதங்கள் உலகம் முழுக்க நடந்து கொண்டிருந்தது. அப்போ அமெரிக்கா கோர்ட்லேயே சொல்லியிருக்காங்க, அதானி குழுமம் எங்க பிஸ்னஸ்க்கு போனாலும் அங்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து லஞ்சம் கொடுத்து தான் இது மாதிரியான வேலைகளை எல்லாம் செய்கிறாங்க. அவர்கள் வந்து நேர்மையாக முறைப்படி எந்த வேலையும் செய்யறதில்லை. ஆந்திராவில் கூட இவருக்கு வந்து ஜெகன்மோகன் ரெட்டிக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அளவுக்கு லஞ்சம் கொடுத்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு அங்கே அமெரிக்காவில் ஒரு கோர்ட்டில் ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த தகவலை வந்து இங்கே ஒய்எஸ்ஆர் காங்கிரஸும் மறுத்தது, அதானி குழுமமும் மறுத்ததுங்கிறது வேற விஷயம். ஆனாலும் கூட தொடர்ச்சியாக செய்தித்தாள்களை நீங்கள் படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது ஏற்கனவே அதானி குழுமம் அங்கே கால் பதித்து விட்டது. அதனுடைய நிறைவு பகுதியாக தான் இங்கு ஒரு டேட்டா சென்டர் அமைக்கப்படுகிறது. இந்த டேட்டா சென்டரை நேராக சுந்தர் பிச்சையை வந்து அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து அமைச்சு கொடுக்குறாரு. பதினஞ்சாயிரம் பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து முதலீடு செய்கிறார் என்று சொல்லப்படுவது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு விஷயம்தான். ஊடகங்களை மட்டுமில்லை மக்களையும் சந்திரபாபு நாயுடு ஏமாற்றி இருக்கிறார். ஏன் இதை ஏமாத்து வேலை அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, டேட்டா சென்டர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஹார்ட் டிஸ்க்னு வச்சுங்களேன், அது அது வந்து உள்ள வந்து ஏகப்பட்ட நினைவகங்கள் வந்து அப்போ கம்ப்யூட்டர் மெமரி பண்ணுறதுக்கான விஷயங்கள் வந்து ஒரு பில்டிங் கணக்கில், பல்வேறு பில்டிங் கணக்கில் வந்து பல ஏக்கர் கணக்கில் வந்து நிறுவப்படும். அதை வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு வந்து பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் தேவையில்லை, வெறும் இரநூறு பேருக்கு தான் இதில் வேலைவாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சந்திரபாபு நாயுடு சொல்வதை போல, ஊடகங்களை சொல்வதை போல பல்லாயிரம் இளைஞர்களுக்கு, பல லட்சம் பேருக்கு இந்த டேட்டா சென்டர்னால வேலை கிடைக்க போகிறதில்ல. ஆனால் வெறும் இரநூறு பேருக்கு வேலை கொடுக்கக்கூடிய ஒரு முதலீட்டுக்கு ஆந்திரா அரசாங்கம் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐநூறு ஏக்கர் நிலத்தை இருபத்தஞ்சி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் ரேட்டில் கொடுத்திருக்கிறது. வருஷத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு மின்சார செலவில் வந்து அவர்கள் சலுகை கொடுக்கிறார்கள். இவ்வளவு மின்சாரம் அதுக்கு செலவாகுமா கேட்டீங்கன்னா, ஆமாம், நிச்சயமாக ஆகும். இந்த சலுகை வந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு இந்த டேட்டா சென்டருக்கு வந்து நீடிக்கும். ஒரு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட பத்து லட்சம் யூனிட் கரண்ட் வந்து இந்த டேட்டா சென்டருக்கு செலவாகும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அது வந்து கிளவுட் கம்ப்யூட்டிங் சிஸ்டம் இல்லையா, அது எப்போவுமே ஆனில் இருக்கணும், தடையற்ற ஒரு மின்சாரம் இருக்கணும். அதனால் இவ்வளவு மின்சாரம் செலவாகும்ன்றாங்க. விசாகப்பட்டினம் நகரத்தோடைய ஒட்டுமொத்த யூசேஜை விட இந்த டேட்டா சென்டருக்கு அதிக அளவிலான தடையற்ற நல்ல உயர்தரமான ஒரு மின்சாரத்தை ஆந்திர அரசாங்கம் கொடுப்பதாக அவங்க எம்ஓயு சைன் பண்ணியிருக்காங்க. இதை தான் கார்ப்பரேட் கொள்ளை அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் இப்போது எதிர்கட்சிகள் தெலுங்கு தேசம் கட்சியை வந்து குற்றம் சாட்டி கொண்டிருக்கின்றன. நூற்றுக்கணக்கான பேருக்கு தான் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. அங்கே ஒரு டேட்டா சென்டர் இருப்பதனால அரசாங்கத்துக்கு எந்த வருமானமும் வரப்போகிறது கிடையாது. அவங்களுக்கு வரி சலுகை எல்லாம் கொடுத்துருக்கீங்க, தடையற்ற மின்சாரத்தை கொடுக்குறீங்க, லேண்டை வந்து ரொம்ப கம்மி ரேட்டுக்கு கொடுத்துருக்கிறீங்க. யாருக்கு இதனால் என்ன பிரயோஜனம்? நீங்கள் கூகுள் நிறுவனம் வந்து ஆந்திராவில் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி பெருமை தான் அடிச்சுக்கிறீங்க. ஆனால் அந்த வேலையை இங்கே செய்யக்கூடியதும் கூட கூகுள் கிடையாது, அதானி செய்ய போகிறாரு. அதானிக்கு உதவுறதுக்காக ஒரு பன்னாட்டு நிறுவனம் உள்ளே வருகிறது. இங்கே ஏர்டெல் வந்து அவங்களோட டைஅப் செஞ்சு தான் இந்த வேலையை செய்ய போகிறாங்க. இதனால் ஆந்திர மக்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை தான் சந்திரபாபு நாயுடுவை நோக்கி ஆந்திராவில் எதிர்க்கட்சிகள் முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை பற்றி எல்லாம் எந்த ஒரு அறிவுமே இல்லாமல் கூகுளை ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வரல அப்படின்னு பல்லுப்படாம பாஜகவுக்கு பல்லக்கு தூக்கி கொண்டிருக்கும் பழனிசாமி இங்கே கேட்டுக்கொண்டிருக்கிறார். இப்படி ஒரு ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டுக்கு வந்தா என்ன, வரலனா என்ன? அதானி வந்து இங்கே வந்து கொள்ளையடிக்க போகிறான், அவன் ஒரு பெரிய பிஸ்னஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை வந்து போட போகிறான். அதனால் அரசாங்கத்துக்கோ மக்களுக்கோ எந்த பயனும் கிடையாது. அதில் வந்து வேலை வாய்ப்பும் வரப்போகிறது கிடையாது, அரசாங்கத்துக்கு வருமானம் செய்யக்கூடிய ஒரு சேவையும் வந்து அவர்கள் செய்ய போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கு இங்கே ஏன் இல்லை அப்படின்னு கேட்குறவன் முட்டாளா தற்குறியா என்னன்னு சொல்றதுன்னு நமக்கே புரியல. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.